தனியா போறதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. யாரு சொன்னாலும் நீங்க ஒன்றும் அந்த முடிவை மாத்திக்க போறதில்ல. அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நான் உங்க கூட வரேன். எனக்கு விருப்பமே இல்லைனாலும் நான் உங்க கூட வரேன். இப்ப அது விஷயம் கிடையாது. ஆனா நம்ம தனியா போற விஷயத்த வீட்ல இப்படி அங்க சட்டுன்னு பேசுவிய? ஏதோ எதிர்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருந்திய.
ம் எங்கள் அப்பா மட்டும் என்கிட்ட எப்படி பேசினாராமா? ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசின மாதிரியா பேசினார் அவர்? அவர் பேசினது நீயும் பார்த்தல. நாம் போகிறதுல அவருக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாது.
அப்படி அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா?
அப்படி கவலைப்பட்டிருந்தானா போக வேணாம்னு சொல்லியிருந்திருப்பார்ல.
ஆ, அவங்க வந்து போக வேணாம்னு சொல்லியிருந்தா நீங்க அப்படியே கேட்டிருப்பிய. அத்தா அம்புட்டு கெஞ்சுறாக, உங்க அண்ணன் அரசின்னு அம்புட்டு பேரு பேசுறாக, அந்த குழந்தை அம்புட்டு அழுவுறா. அதெல்லாம் நீங்க கேட்டீங்களா?